வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 14/3/2024 Panguni மாதத்தின் 1ஆம் நாள் வியாழக்கிழமை, காரடையான் நோன்பும் பஞ்சமி திதியும் ஒன்றாக கூடி வருது. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யும் முறை பற்றி ஏற்கனவே நமது சேனல்ல நான் பதிவு செய்திருக்கிறேன். இந்த பதிவு பண கஷ்டம் தீர, கடன் தீர, கொடுத்த பணம் திரும்பி வர, அடகு வைத்த நகையை மீட்க, குபேர கால நேரத்துல செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்யும் முறை பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த கலியுகத்துல உக்கிர தெய்வங்களின் வழிபாடு அப்படிங்கிறது மிகவும் சிறப்பானதாக கருதப்படுது. உக்கிர தெய்வமாக இருந்தாலும் வாராகி தேவி கேட்டதை கொடுக்கும் தெய்வமாக இருக்கிறாள். வாராகி தேவிய நீங்க என்னவா நினைச்சு வழிபடுறீங்களோ, சாந்த சொரூபமா நினைச்சு வழிபட்டீங்க அப்படின்னா சாந்த சொரூபமாகவே உங்களுக்கு காட்சி கொடுப்பா. உங்களது உக்கிரமான பிரச்சனைகளை தீர்க்க அவளை உக்கிர தெய்வமாக நினைத்து நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா உங்களை பிரச்சனைகளை தீர்க்கும் உக்கிர தெய்வமாக வந்து அந்த இடத்துல நிப்பா. வாராகி தேவி வழிபாடை பொறுத்த மட்டிலும் இந்த கலியுகத்துல கண் கண்ட தெய்வம், கண்ணால் காணக்கூடிய தெய்வமாக விளங்குகிறார் வாராகி தேவி. வாராகி தேவிக்கு செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தை பத்தியும் நமது சேனல்ல நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. வாராகி தேவியின் அருளால உங்கள் பிரச்சனைகளை தீர்க்கும் எண்ணற்ற பரிகாரங்களையும் நான் தனிப்பட்ட முறையில சொல்லிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. பொதுவான பரிகாரங்கள் சொல்றேன். செலவு செய்துதான் பரிகாரம் செய்யணும்லாம் கிடையாதுங்க. பொதுவான பரிகாரங்களும் இருக்கு. அதன் மூலமும் உங்கள் பிரச்சனையை தீர்த்துக்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த நாள்ல அதாவது குபேர நாளாகவும் இருக்கு. எத்தனை சிறப்பு! மாதத்தின் முதல் நாள், அதாவது தமிழ் மாதத்தின் முதல் நாள் வியாழக்கிழமை, காரடையான் நோன்பு, பஞ்சமி திதின்னு நிறைய விசேஷமான ஒரு அம்சம் நிறைந்த நாளாக இருக்கு. இந்த நாள்ல குபேர நேரம்னு பாத்தீங்கன்னா 5 மணில இருந்தே ஆரம்பிச்சிருது, 9 மணி வரைக்கும் இருக்கு. அதில் குறிப்பிட்டு குருஹோரை நேரத்தை எடுத்துக்கோங்க, 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும். குருவும் குபேரனும் அருளும் சேர்ந்து உங்கள் தீராத பண பிரச்சனைக்கு கண்டிப்பா ஒரு தீர்வு கொடுப்பாங்க. நீங்க செய்ய வேண்டிய தாந்திரிக பரிகாரம் மிக மிக எளிதானதுதான். 2 துண்டு விரலி மஞ்சளை எடுத்து தனித்தனியா வெத்தலையில வைங்க. 2 வெத்தலை 2 விரலி மஞ்சள் எடுங்க.
ஒரு வெத்தலையை எடுத்து அது மேல ஒரு விரலி மஞ்சள் வைங்க, இன்னொரு வெத்தலையில விரலி மஞ்சள் வைங்க, காம்பை நீக்கிக்கோங்க வெத்தலையில. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கிற விரலி மஞ்சளுக்கு குங்குமத்தால ஒரு பொட்டு வச்சு சுருட்டி ஒரு விரலி மஞ்சளை கொண்டுட்டு போய் உங்க வீட்டுல பணம் வைக்கிற இடத்துல வச்சிருங்க. இன்னொன்னு எடுத்துட்டு போய் கல்லுப்பு ஜாடி மேல வச்சிருங்க. கல்லுப்பு ஜாடிக்குள்ள கிண்ணத்துல வச்சும் வைக்கலாம், கல்லுப்பு ஜாடிக்கு மேல நீங்க ஏதாவது தட்டு வச்சும் வைக்கலாம். இது ரெண்டுமே எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா குருஹோரை நேரமான இரவு 8 மணில இருந்து 9 மணிக்குள்ள செய்யணும். ஏன்னா பணம் என்பது நம்முடைய வாழ்க்கையில மிகவும் இன்றியமையாத ஒரு விஷயமா மாறிடுச்சு. இந்த பண தேவைகளை ஈர்த்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதை அந்த நாளறிந்து நேரம் அறிந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கான பண தேவைகள் நிச்சயமா வாராகி தேவியின் அருளால பூர்த்தியாகும். இப்ப அந்த குருகோரை நேரம் முழுக்க பஞ்சமி திதி முழுக்கவே அந்த மஞ்சள் கிழங்கும் வெத்தலையும் உங்க வீட்டுல நான் சொன்ன இடத்துல, அதை பணப்பெட்டிலையும் கல்லுப்பு மேலேயும் வைக்க சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துல இருக்கட்டும். மறுநாள் அதை நீங்க எடுத்து வெத்தலையை அப்புறப்படுத்திட்டு விரலி மஞ்சளை நீங்க நிலைவாசலுக்கு பூசுறதுக்கு, நெத்தியில பொட்டு வைக்கிறதுக்கெல்லாம் அரைச்சு பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம்தாங்க. இதை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.